கூடிய விவசாய பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் நான்காம் தேதி டிசம்பர் நான்காம் தேதி வெளியாக இருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை தான் உங்கள்கிட்ட நான் தெளிவாக சொல்ல போகிறேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை முழுவதுமாக நல்லா தெளிவாக கேளுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் தமிழ்நாட்டில் மழைப்பொழிவு எப்படி இருக்க போகுது அதெல்லாம் எல்லாம் தெளிவாக நம்ம இதில் பார்க்கலாம், சரியா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் நம்ம சேனலை வந்து பார்க்க வந்திருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து இதில் படிக்கிறேன் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வானிலை தொகுப்பு. வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. புதுகை மற்றும் காரைக்கால் பகுதியில் வறண்ட வானிலையே நிலவுகிறது. அது இல்லாமல் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூரில் வந்து பார்த்தீங்கன்னா பூதலூர், திருச்சிராப்பள்ளி துவாக்குடி, திருச்சிராப்பள்ளி துவாக்குடி ஐஎம்டிஐ அப்படிங்கிற பகுதியிலலாம் அஞ்சு சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் அதிகபட்ச மழை தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி ஏடபிள்யூஎஸ், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துவாக்குடி ஐஎம்டிஐ, இங்கெல்லாம் அஞ்சு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இது இல்லாமல் நீலகிரி மாவட்டம் குன்னூர் பிடிஓ, அப்புறம் நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஏடபிள்யூஎஸ், அப்புறம் நீலகிரி கேத்தி, அப்புறம் இந்த பகுதி நீலகிரியோட அழகரை எஸ்டேட்டு, கடலூர் மாவட்டத்தில் கீழ செருவை, இந்த பகுதியெல்லாம் மூணு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. இதுதான் கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தோட ரிப்போர்ட்டு, மழை அதிகமாக பெய்திருந்த ரிப்போர்ட்டு. அடுத்த ஏழு தினங்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு மற்றும் எச்சரிக்கைக்கான செய்தியை பொறுத்த வரைக்கும் கிழக்கு திசை காற்றின் வேக வேக மாறுபாடு காரணமாக இன்னையிலேருந்து பெரிய லெவலில் மழை இருக்காது. மிதமான லேசான மழை அவ்வப்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிசம்பர் நான்கு, டிசம்பர் ஐந்து, டிசம்பர் ஆறு, பத்தாம் தேதி வரைக்குமே இப்போ எப்படி இருக்கோ வானிலை அது மாதிரி தான் இருக்கும். மழை வந்து பெரிய லெவலில் இருக்காது. எப்போ டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்காது. சென்னையை பொறுத்த வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் வானம் வந்து மேகமூட்டத்துடன் காணப்படும். பெரிய லெவலில் மழை இருக்காது சென்னையிலையுமே. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு எச்சரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. காற்று என்பது அங்கங்கே முப்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்தில் அரபிக்கடலில் மட்டும் வீசும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த செய்தி என்னன்னா, நமக்கு வந்து இந்த வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி தொடங்கியது. அப்படி பார்க்கும்போது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து நமக்கு இந்த வடகிழக்கு பருவமழை காலத்தில் எடுத்துக்கிறோம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாத காலமும். அப்படி பார்க்கும்போது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு எவ்வளோ மழை பெய்திருக்கு, எந்தெந்த மாவட்டத்தில் மழை பெய்யலை அப்படிங்கிறத நான் இப்போ தெளிவாக சொல்கிறேன். அப்படி பார்த்தோம்னா அரியலூர் மாவட்டத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் மைனஸ் ஏழு சதவீதம் அரியலூரில் மழை குறைவு. செங்கல்பட்டு மாவட்டத்தில் நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு ஐம்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இதுவும் இயல்பை விட மைனஸ் நாலு சதவீதம் மழை குறைவு. கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, அதாவது கோயம்புத்தூர் போயிட்டேன், சென்னை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது அறுபத்தி ஒம்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது எண்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் இருபது சதவீதம் அதிகம்.
கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெய்ய வேண்டியது முப்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். இதுவும் இயல்பை விட ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் அதிகம். கடலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி ஏழு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் நாலு சதவீதம் அதிகம். தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தெட்டு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் அறுபத்தஞ்சு சதவீதம் அதிகம். திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். இதுவும் இயல்பை காட்டிலும் பதினஞ்சு சதவீதம் அதிகம். ஈரோடு மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது இருபத்தொம்போது சென்டிமீட்டர். இதுவுமே இயல்பை காட்டிலும் ஏழு சதவீதம் அதிகம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்யணும், ஆனால் ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருக்கு. இதுவுமே நாற்பத்தி ஒரு சதவீதம் மழை அதிகம் கள்ளக்குறிச்சியில். காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது நாற்பத்தொம்போது சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இதுவுமே இயல்பை விட மழை வந்து ரொம்ப குறைவாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பதிவாயிருக்கு, மைனஸ் எட்டு சதவீதம். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது நாற்பத்தெட்டு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் ஆறு சதவீதம் அதிகம். காரைக்காலை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது எழுபத்தொம்போது சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது தொண்ணூற்றி ஒம்பது சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் இருபத்தஞ்சு சதவீதம் காரைக்காலில் மழை அதிகம். கரூரை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் பதினேழு சதவீதம் கரூரில் அதிகம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தஞ்சு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பை விட எண்பத்தி அஞ்சு சதவீதம் கிருஷ்ணகிரியில் மழைப்பொழிவு அதிகம். மதுரை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் இருபத்தி நாலு சதவீதம் அதிகம். மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது அறுபத்தெட்டு சதவீதம், பெய்திருக்கக்கூடியது அறுபத்தஞ்சு சதவீதம். அப்போ இது இயல்பை காட்டிலும் மைனஸ் அஞ்சு சதவீதம் மயிலாடுதுறையில் மழை குறைவு. நாகப்பட்டினம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டியது எழுபத்தி ரெண்டு சதவீதம், ஆனால் பெய்திருக்கக்கூடியது தொண்ணூற்றி ஒரு சதவீதம், தொண்ணூற்றி ஒரு சென்டிமீட்டர். பெய்து பெய்ய வேண்டியது எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது தொண்ணூற்றி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் இருபத்தி ஆறு சதவீதம் அதிகம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில். நாமக்கலை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தி நாலு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி மூணு சென்டிமீட்டர். இது வந்து நாமக்கலை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி எட்டு சதவீதம் மழைப்பொழிவு அதிகம். அதே போல் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் மூணு சதவீதம் அதிகம். பெரம்பலூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி மூணு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் மைனஸ் எட்டு சதவீதம் பெரம்பலூர்ல மழை குறைவு. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது அறுபத்தெட்டு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடிய எழுபத்தஞ்சு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் பதினோரு சதவீதம் அதிகம். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் இருபத்தி ஏழு சதவீதம் அதிகம். ராமநாதபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ இயல்பை காட்டிலும் இருபத்தி நாலு சதவீதம் அதிகம். ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெய்ய வேண்டிய முப்பத்தி மூணு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் முப்பது சதவீதம் அதிகம்.
அதே போல் சேலம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது இருபத்தொம்போது சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இயல்பை காட்டிலும் ஐம்பத்தி எட்டு சதவீதம் அதிகம். சிவகங்கை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் சிவகங்கை மாவட்டத்தில் இருபத்தி ஆறு சதவீதம் மழைப்பொழிவு கூடுதலாக பொழிஞ்சிருக்கு. தென்காசியை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டியது நாற்பது சென்டிமீட்டர், ஆனால் பெய்ய பெய்திருக்கக்கூடியது இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான். இருக்கிறதுலே தென்காசி மாவட்டத்தில் மைனஸ் முப்பத்தி ஒம்பது சதவீதம் மழை குறைவாக பெய்துள்ளது. தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்த பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யணும், ஆனால் நாற்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் தான் மழை பெஞ்சிருக்கு. இது ஒம்பது சென்டிமீட்டர் நாற்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்யணும், ஆனால் நாற்பத்தி ஒம்பது சென்டிமீட்டர் கூடுதலாக தான் பெஞ்சிருக்கு, ஒம்பது சதவீதம் அதிகம். தேனி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெய்ய வேண்டிய முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது இருபத்தி ஒம்பது சென்டிமீட்டர். அப்போ தேனி மாவட்டத்தில் மைனஸ் எட்டு சதவீதம் மழை குறைவு. திருநெல்வேலி மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், நாலு சதவீதம் அதிகம். திருப்பத்தூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது இருபத்தி மூணு சத சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர், எண்பத்தி எட்டு சதவீதம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை அதிகம். திருப்பூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது இருபத்தி ஏழு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய முப்பத்தி அஞ்சு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் முப்பது சதவீதம் அதிகம். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது அறுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ திருவள்ளூர் மாவட்டத்தில் பதினேழு சதவீதம் மழைப்பொழிவு அதிகம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்ய வேண்டிய முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது ஐம்பத்தி மூணு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் நாற்பத்தி மூணு சதவீதம் அதிகம். திருவாரூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது ஐம்பத்தி ஆறு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடியது அறுபத்தி ஒரு சென்டிமீட்டர். இது இயல்பை காட்டிலும் ஒன்பது சதவீதம் அதிகம். தூத்துக்குடி மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடியது வெறும் இருபத்தி ஒரு சென்டிமீட்டர் தான். இது இயல்பை காட்டிலும் மைனஸ் நாற்பத்தி ஒரு சதவீதம் மழை குறைவு தூத்துக்குடி மாவட்டத்தில். தூத்துக்குடியில தான் மழையே பெய்யலை. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர் மழை பெய்யனா நான் முப்பத்தி எட்டு சென்டிமீட்டர் மழை பெஞ்சிருச்சு, இருபது சதவீதம் அதிகம். வேலூர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது முப்பத்தி ஒரு சென்டிமீட்டர், பெய்திருக்கக்கூடிய நாற்பது சென்டிமீட்டர். இது இயல்பை விட வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு சதவீதம் அதிகம். விழுப்புரம் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது வெறும் நாற்பத்தி மூணு சென்டிமீட்டர் தான். இன்னைக்கு வெள்ளம் போயிட்டு இருக்குல்ல இந்த விழுப்புரத்தில், இதுல வந்து பெய்திருக்கக்கூடியது எழுபத்தி நாலு சென்டிமீட்டர், எழுபத்தி ரெண்டு சதவீதம் விழுப்புரத்தில் மழைப்பொழிவு கூடுதலாக பொழிஞ்சிருக்கு. விருதுநகர் மாவட்டத்தில் பெய்ய வேண்டியது முப்பத்தி நாலு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடிய இருபத்தி நாலு சென்டிமீட்டர் தான். மைனஸ் இருபத்தொம்போது சதவீதம் மழைப்பொழிவு குறைவாக விருதுநகர் மாவட்டத்தில் பதிவாயிருக்கு. ஆனால் ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டு லெவலில் பார்க்கும்போது வடகிழக்கு பருவமழை என்பது அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து இன்னைக்கு டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டியது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏழு சென்டிமீட்டர், ஆனால் பெய்திருக்கக்கூடிய நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். இயல்பை காட்டிலும் பத்தொன்பது சதவீதம் அதிகமாக மழை பெய்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் செய்தியே, வேற எந்த செய்தியும் கிடையாது. மழை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அடுத்த ஒரு பத்து நாளைக்கு இருக்காது. பத்தாம் தேதி வரைக்கும் மழை கிடையாது. பத்தாம் தேதிக்கு அப்புறம் மழை இருக்கு. அதை நான் எப்படின்னு நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் பத்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்வு வருது. நான் உங்களுக்கு கண்ணு முன்னாடி காட்டுறேன் பாருங்க. பத்தாம் தேதிக்கு அடுத்து எப்போ வருது கரெக்டாக நமக்கு எப்போ வருதுங்கிறத நான் உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நமக்கு அடுத்த நிகழ்வு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் தேதி பதினொன்றாம் தேதி கரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் தேதி பத்தாம் தேதியெல்லாம் மழை தொடங்கிரும். பத்தாம் தேதியெல்லாம் அடுத்த நிகழ்வு வந்துடும். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினஞ்சாம் தேதி வரைக்குமே டிசம்பர் பத்தாம் தேதியிலேருந்து பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு இந்த தேதியில மறுபடியும் மழை இருக்குது தமிழ்நாட்டில். அதனால அப்பதான் மழை இருக்கு. அது வரைக்கும் எந்த ஒரு மழையும் கிடையாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சரியா? அதனால புரிஞ்சுக்கங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இனிமே பத்தாம் தேதி, டிசம்பர் பத்தாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு தேதிகளில் தான் மழை இருக்கு. டிசம்பர் பத்தாம் தேதி ஆயிரும். அதனால நீங்க அது வரைக்கும் இந்த டெல்டா மாவட்டத்து விவசாயிகள்லாம் இந்த பயிர்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் அடுத்த நிகழ்வு வந்துச்சுன்னா மறுபடியும் மழையை கொடுக்க போகுது டிசம்பர் பத்தாம் தேதியிலிருந்து. அதனால அதுக்கு தயாராகிங்க. அடுத்த செய்தி என்னன்னா உங்கள்கிட்ட சொல்லணும்னா முக்கியமான ஒரு செய்தி, நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து இன்னைக்கு டிசம்பர் நான்காம் தேதி மதியானம் ஒரு மணி அறி அறிக்கையில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி, well marked low pressure area, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது வந்து கடலோர, அதாவது வந்து கர்நாடகாவோட கடலோரத்தில் போய் இறங்கி அது வந்து வெறும் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியது. இது வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அடுத்த, அதாவது இது இன்னுமே வலுவிழக்கக்கூடும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முழுவதுமாக வலுவிழந்துரும். இப்போ போனிச்சு பார்த்தீங்களா பெஞ்சல் புயல், இது தொடர்ந்து போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மழைக்கான எச்சரிக்கையில ஒன்றும் குறிப்பிடலை. அதை பார்ப்போம். மழைக்கான எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அலாட்டும் டிசம்பர் நாலாம் தேதியும் நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் எந்த ஒரு அலாட்டும் கொடுக்கல. டிசம்பர் ஐந்தாம் தேதியும் எந்த ஒரு அலாட்டும் கொடுக்கல. டிசம்பர் ஆறாம் தேதியும் எந்த ஒரு அலாட்டும் கொடுக்கல. டிசம்பர் ஏழாம் தேதியும் எந்த ஒரு அலாட்டும் கொடுக்கல. டிசம்பர் எட்டாம் தேதியும் எந்த ஒரு அலாட்டும் கொடுக்கல. டிசம்பர் ஒன்பதாம் தேதியும் கொடுக்கல. டிசம்பர் பத்தாம் தேதி வரைக்குமே எந்த ஒரு அலாட்டும் தமிழ்நாட்டில் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணிக்கங்க. தினம்தோறும் நம்மளுடைய வானிலை செய்தியை நீங்கள் எப்போவுமே கேட்டுக்கலாம். நன்றி, நன்றி.